இப்ப எப்படி இருக்குமா? ஆஸ்பத்திரி போனதா என்ன சொன்னாங்க?
10 நாளைக்கு காலே அசைக்க கூடாதான், நடக்கிறது வைக்கிறது இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாதான், உட்காந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஐயையோ, கல்யாணத்துக்கு இன்னும் 2-3 நாள் தான் கிடக்குது. இப்படி காலு நடக்க முடியலன்னா இப்ப என்ன பண்றது?
அதான் எனக்கும் வருத்தமாக கிடக்குது. கால் வேற இப்படி இருக்கு, பிள்ளைக்கு கல்யாணம், எதுவும் ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியலன்றது அப்படியே உக்காந்துருக்கேன்.
சரி, அவன் எங்க?
அவன் எங்கிட்டு போனால் என்ன ஆனான்னு தெரியலங்க. நான் அவனை பார்க்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போனது தான்.
ஒரு நல்ல காரியத்துக்கு கூட உன் பையன்லாம் வீட்டுல இருக்க மாட்டான். இப்படி ஊதாரித்தனமா சுத்தி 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 இன்னும் எந்த லட்சணத்துக்கு தான் வீட்டை ஆக்க போறான்னு தெரியல.
எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அவனை விடுங்க, துணியெல்லாம் எடுத்தாச்சு தானே, எந்த இதுவும் இல்லைல்ல, பிடிச்சிருக்கு தானே சீதா உனக்கு?
துணியெல்லாம் நல்லபடியா எடுத்தாச்சு. சீதாவுக்கும் பிடிச்சிருக்கு. எல்லாம் சீதா தான் பார்த்து எடுத்தா.
சரி சரி, அண்ணி எதுவும் சொல்லலைங்க நான் வரலன்னு.
வன்னி எதுவும் சொல்லலைன்னா ஆச்சரியம். அவ வாயை திறந்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தானே இருப்பா.
இப்போ வேற காலு கட்டு போட்டு உட்காந்துருக்கேன், 10 நாளைக்கு நவர முடியாதுன்னு. இப்போ என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றும் புரியலை. இந்த அண்ணி சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க.
நீ ஒழுங்கா பார்த்து வேலை செஞ்சிருக்கணும். ஆத்திரப்பட்டு வேலை செஞ்சா இப்படிதான் நடக்கும்.
ஆமாம், நான் என்ன வேணும்னு கீழே போட்டு உடச்சிக்கிட்டு காலை கிழிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஏங்க நீங்கள் வேற.
சரி விடுங்க மாப்பிள்ள, அவளும் வேதனையில தானே இருக்கா.
சரி, நானும் தோட்டத்துக்கு போயிட்டு இந்த ஆடு மாடெல்லாம் என்ன ஆச்சுன்னு போய் பார்த்துட்டு வரேன். அப்புறம் வரும்போது சமைக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரவா இல்ல சமைக்கிறீங்களா?
10 நாளைக்கு காலே அசைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்றேன். இப்போ தான் சமைக்கிறீங்களான்னு கேட்டேன். இப்போ தான் எங்கள் அம்மாவும் அங்கே போயிட்டு எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்திருக்காங்க. கடையில் ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
கல்யாணத்துக்கு சீர் சனத்தி செய்யணும்.
ஏங்க ஒரு நாள் கடையில் வாங்கி தின்னா ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோங்கங்க. கடையில் வாங்கிட்டு வாங்கங்க.
சரி, வாங்கிட்டு வரேன். இட்லி வாங்கிட்டு வரவா?
சரி, ஏதோ ஒன்று வாங்கிட்டு வாங்க. என்னம்மா சீதா, சேலையெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கு தானே? ஆ,
ஆ, எல்லாம் நல்லாதாம்மா இருக்கு.
இந்த ஜாக்கெட்டு வேற தைக்கணும், பாவாடை எல்லாமே எடுத்துக்கிட்டீங்க தானே?
ஆ, அது என்னென்னமோ எடுத்துக்கிட்டு இருந்தா எல்லாம் எடுத்திருப்பா.
நம்ம ஊரில் யார் நல்லா ஜாக்கெட் தைப்பாங்கன்னு வேற தெரியலையே. நல்லா தைக்கிறவங்க கிட்ட கொடுக்கணும்.
அந்த குப்பம்மா இருக்காளே, அந்த சங்கர் வீடுக்கு பக்கத்துல, அந்த புள்ள நல்லா தைக்கும்ல?
ஆமாம், அந்த அக்கா கிட்ட தான் நம்ம ஊர்ல எல்லாம் நிறைய பேர் ஜாக்கெட் கொடுப்பாங்க, நல்லா கரெக்டாக தைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீ சீதாவை கூட்டிகிட்டு போயிட்டு ஜாக்கெட்டு தைக்க கொடுத்துட்டு வந்துடுறியாம்மா?
ஆ சரி, போயிட்டு வாரேன்.
சீதா, அந்த துணியை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அக்கா கிட்ட கொடுத்து தச்சிட்டு வந்துடுறீங்களாம்மா? போங்கம்மா, மணி ஆகி போச்சு.
ஆ சரிம்மா, சரி போய் கொடுத்துட்டு வந்துடும். உனக்கு வேற சேலை எடுத்து கொடுத்துருக்காங்களே, அதை என்ன பண்றது?
நான் சேலை கட்டிக்கிட்டு அங்கே என்ன வந்து நிற்கவா முடியும்? உங்களுக்கு தச்சிட்டு வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் எனக்கு.
சரி சரி பாரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். சரி வா சீதா போவோம்.
ஐயோ அழகா இருக்கே.
கோகிலா, அப்படியே கொஞ்சம் டீ வை, தண்ணி மோந்துட்டு வா.
நானும் உங்க கூட தானே வந்தேன், எனக்கும் கை கால் வலி வராதா? கொஞ்ச நேரம் இருங்க, வைக்கிறேன்.
தாகம் இருக்கு, தண்ணியாவது மோந்துட்டு வா.
ஏங்க இப்பதானேங்க வந்தேன், கொஞ்ச நேரம் உட்கார விடுங்கங்க. வெயில் அலைஞ்சு திரிஞ்சுட்டு தானே வந்திருக்கேன். ஒரு 5 நிமிஷம் பொறுங்க, நவுந்து உட்காருங்க. அவங்களுக்கு மட்டும் உடம்பு வலி எல்லாம் இருக்கும், நமக்கெல்லாம் வந்துட்டு உடம்பு வலி கை கால் வலி எதுவுமே இருக்காது. நாங்களாம் எந்திரம் பாருங்க, உங்களுக்கு உடனே வேலை செஞ்சே தள்ளணும்.
இதுக்கு தான் சொன்னேன், அங்க கடையில ஏதாவது சாப்பிடுங்கப்பா, எல்லாம் பண்ணிக்கங்கன்னு. வேணாம் வேணான்னு சொன்னீங்கல்லப்பா. இல்ல வெளியிலனா ஒரு டீ 10 ரூபா, அதுக்கே 10 ரூபாய்க்கு பாலை வாங்கினோம்னா குடும்பமே குடிச்சிடலான்னு பார்த்தேன்.
ஆமாம், வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் செலவு சிக்கனம் பண்ணுவீங்க. அதுவே உங்கள் தொங்கச்சி வீட்டுக்குன்னா அள்ளி வாரி இறப்பீங்க.
ஆத்தாடி, நானே வாயை கொடுத்து வாங்கி கட்டுற மாதிரி ஆயிப்போச்சே.
இல்லை, துணி கடையில் ஒரு 2000 3000க்கு எடுத்தா பத்தாதா? என்னமோ 10,000க்கு சேலை எடுக்கிறேன்றீங்க. நம்ம என்ன 10 பேரை கூப்பிட்டா இல்லை ஊர் சனத்தையே கூப்பிட்டா வந்து கல்யாணம் பண்ணுறோம்?
இங்க பாரு, கல்யாண சேலைன்றது இப்ப மட்டும் இல்ல, காலம் முழுக்க நிலைச்சு நிக்கிறது. அந்த சேலைக்கெல்லாமா கணக்கு பார்க்க முடியும்?
சரி, ஒரு 3 பவுண்டில் கொடி போட்டா பத்தாதா? 5 பவுனுக்கு கொடி ஏத்துறன்றீங்க, காசுக்கு எங்கே போகிறது?
டீ வையின்னு சொன்னா அதுக்கு முடியலன்ற வாய் கிளிய மட்டும் இப்படி பேசுறியே, இதுக்கு மட்டும் உனக்கு வாய் வலிக்கலையா?
ஆமாம், என்ன குறை சொல்லணும்னா உங்களுக்கு தூக்கமே வராது. அம்மா, ஏ எரும மாடு, இதை அன்னைக்கு கட்டிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தா உடனே கட்டிக்கிட்டு வந்து நிக்கிறியா? ஒழுங்கா போய் கழட்டி வை, அழுக்காயி போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. மா போமா, ஆசையா இருக்குமா, எப்படி இருக்குன்னு போட்டு பார்த்தா தானே தெரியும். துணி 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 துணின்னு ஏன்னா இப்படி அலையிறன்னு தெரியல.
மா விடுங்கம்மா, போட்டுட்டு கழட்டி வச்சிட போறா. பரவாயில்ல, இந்த துணி நல்லா இருக்கு.
நான் ரொம்ப அழகுன்னு எனக்கு எப்பயோ தெரியும்.
ஏன் முட்டை போண்டா, நான் துணி அழகா இருக்குன்னு தான் சொன்னேன், உனக்கு அழகா இருக்குன்னு சொல்லல. ஆ சரி, நான் நாளைக்கு வேலைக்கு வந்துருவேண்ணா. ஆ ஆமாங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. ஆ வரும்போது அதை வாங்கிட்டு வந்துடுறேங்கண்ணா. 8-10 ஸ்பேனர் தானே? ஆ சரிங்கண்ணா. ஆ வச்சிடுறேங்கண்ணா. 8-10 ஸ்பேனர் 10 வாங்கிட்டு வரணும். சரி, அந்த கடைக்கு போனால் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம், அங்கே வாங்கிக்கலாம். ஐயோ நீதானா? திடீர்னு பின்னாடி திரும்பி பார்க்கவும் என்னமோ நினச்சி பயந்துட்டேன்.
ஆமா ஆமா, பயப்படுவதான், பயப்பட மாட்டேன்.
சரி நவரு, எனக்கு வேலை இருக்கு.
நவரா? நவரெல்லாம் முடியாது.
ஏய் நவரு ஆனந்தி, வேலை கிடக்கு.
முடியாது. நீ இன்னைக்கு என்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லியே ஆகணும்.
அப்படிதானே, நான் இந்த பக்கம் போய்க்கிறேன்.
எந்த பக்கம் போனாலும் உன்னை விட மாட்டேன். ஒழுங்கா சொல்லிட்டு கிளம்பு.
ஆனந்தி, சின்ன பிள்ளை கணக்கா பண்ணிட்டு இருக்காது ஆனந்தி. நவரு ஆனந்தி,
ஓ, நான் சின்ன பிள்ளை கணக்கா பண்ணிட்டு இருக்கேன். அப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நவரு ஆனந்தி.
ஏன்டா இப்படி என்னை கஷ்டப்படுத்துற?
ஏய் ஏய், இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? எல்லாரும் இங்க இருக்கிறாங்க. நீ அழறத பத்தி என்ன தப்பா நினைப்பாங்க. முதல்ல கண்ணத்தோட.
அப்புறம் என்னடா, நானும் எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சா கூட பேச மாட்டேங்கிறேன். அந்த அளவுக்கு நானும் என் அண்ணனும் உனக்கு என்ன பண்ணிட்டோம்?
ஏய், எதுவுமே இல்ல ஆனந்தி.
நீ ஒன்றும் பேசாத. பிடிக்கலன்னா ஓப்பனா சொல்லிடலாம்ல. அப்புறம் ஏன் நீ பாட்டுக்கு இருக்கிற?
ஏ, நான் பிடிக்கலன்னு சொல்லல.
அப்புறம் எதுக்கு நீ என்கிட்ட ஆன்சர் பண்ண மாட்டேங்கிற? நான் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிற, எங்க அண்ணன் கூப்பிட்டாலும் எடுக்க மாட்டேங்கிற.
ஆனந்தி, எனக்குன்னு நிறைய கமிட்மெண்ட் இருக்கு ஆனந்தி.
அது என்னன்னு சொல்லு, நானும் உனக்காக உதவி பண்றேன்னு தானே சொல்றேன்.
ஐயோ புரிஞ்சுக்கோ ஆனந்தி, நான் சொன்னா உனக்கு என்ன ஏதுன்னு புரியாது சரியா? நீ கஷ்டப்பட்டு வளர்ந்த பொண்ணு, இப்படி நீ என்னை கட்டிக்கிட்டா ரொம்ப கஷ்டப்படணும். அதனாலதான் வேண்டான்னு சொல்றேன்.
ஏன்டா அப்படி சொல்ற? என்னன்னு தான் சொல்லு, உனக்கு என்னன்னாலும் சொல்லு. எங்க அண்ணன் என்ன வேணாலும் உனக்காக பண்ணுவாரு.
அப்படி இல்லை ஆனந்தி, அது சொன்னா உனக்கு புரியாது.
இப்ப நீ சொல்ல போறியே இல்லையா?
ஆனந்தி, நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் எங்க அம்மா குப்பம்மாவுடைய பையன் கிடையாது. எனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை. என் அம்மா தான் அவங்களுடைய அண்ணம்மா நானே என்னை எடுத்து வளர்த்தாங்க. அப்படியேப்பட்டவங்களுக்கு என்னால முடிஞ்சதெல்லாம் நான் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் பாட்டுக்கு என் வாழ்க்கை அப்படி இப்படின்னு போயிட்டேன்னு வச்சுக்கோவே, அவங்கள பார்க்க முடியாது. அதுக்காக தான் சொல்றேன், எனக்குன்னு நிறைய கமிட்மெண்ட் இருக்கு. என் அக்காவுக்கு எல்லாமே நான் தான் செய்யணும். அவங்களுக்கு தேவையானது செய்யணும். அது போக அம்மாவுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட கனவுகள் இருக்கு. இப்படி நான் பாட்டுக்கு இப்படி கல்யாணம் அது இதுன்னு போயிட்டேன்னு வச்சுக்கோ, அவங்கள அதெல்லாம் பார்க்க முடியாதுல்ல. அதுக்காக தான் சொல்றேன், புரிஞ்சுக்கோ. இப்ப வரைக்கும் நான் படிக்கணும், கொஞ்சம் வேலைக்கு போய் கொஞ்சம் காசு சேர்க்கணும், அதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலைக்கு போய் தேவையானதெல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையை பத்தி என்னால யோசிக்க முடியும்.
டேய், இதெல்லாமே எனக்கு தெரியும்டா. இதெல்லாம் தெரிஞ்சுதான்டா நான் சம்மதிச்சேன்.
ஏய், என்ன சொல்ற?
டேய், நான் அப்பா அம்மா இல்லாதவடா. என் அண்ணன் தான் எனக்கு எல்லாமே. அப்படி இருந்தும் என் அண்ணா உன்னை பற்றி எல்லாமே விசாரிச்சிட்டாரு. நீ இப்படிப்பட்டவனு எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சுதான் நாங்கள் எல்லாரும் இதுக்கு சம்மதிச்சோம். அது மட்டும் இல்லைடா, என்னோட சொத்தை கூட அண்ணா உன் பேரில் எழுதி வச்சு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு எவ்வளவோ பண்ணாரு. ஆனால் என் அண்ணனையும் கஷ்டப்படுத்த நான் விரும்பலை. நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கன் போது அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன். நீ எத்தனை நாள் உன்னோட இது ஆகணும்னு நினைக்கிறியோ அதை நீ முடிச்சிட்டு வா.
ஏய் இல்ல.
அமுதா, சாப்பாடுலாம் கூட மிச்சமா இருக்கு அமுதா. வீட்டில் இது சமைச்சிடாத, குண்டா எடுத்துட்டு வா. சாப்பாடு போட்டு தரேன், எடுத்துட்டு போவ. ஆ சரிக்கா. எல்லாரும் என்ன இன்னைக்கு அந்த வீட்டுல இருக்காங்களா? ஆமா, சம்மந்தியம்மா அங்கேயே இருங்க அப்படின்ட்டாங்க. நான் இந்த வீட்டில எல்லாம் கொஞ்சம் போட்டது போட்டபடியே கிடந்துச்சா, சரி அதெல்லாம் கழுவி தொடச்சி வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு போவோன்ட்டு தான் நான் வந்துட்டேன். சரிக்கா, அப்புறம் நானும் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன்க்கா. ஊருக்கா? எந்த ஊருக்கு? எல்லாம் எங்கள் அப்பா வீட்டுக்கு தான்க்கா. ஊருக்கு போய் 2 வருஷம் ஆகுதுல்ல, அதுவும் இல்லாமல் எங்கள் அண்ணன் புள்ள வேற டாக்டர் ஆயிருக்கா, வந்துட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு போமா அப்படின்னாங்க. வீட்லேயும் இங்கே சும்மா தானே கிடக்குறோம், இருக்கிறதுக்கு அங்கே போய் அது ஒரு 2-3 நாள் இருந்துட்டு வரலான்ட்டு தான் போகிறேங்க. பையனுக்கும் லீவு இன்னும் ஒரு 20 நாள் தான் இருக்குது ஸ்கூல் தொடங்குறதுக்கும். அதுக்குள்ளே போயிட்டு வந்தால் தானே உண்டு. அதுக்கப்புறம் ஸ்கூல் தொடங்கிட்டாங்கன்னா எங்கிட்டு போகிறதுக்கு நேரம் இருக்குது. ஓ சரி சரி, போயிட்டு எப்போ வருவ? இங்கேருந்து போகும்போது 2-3 நாள்னு சொல்லிட்டு போகிறேன், அங்கே போய் எத்தனை நாள் ஆக போகுதுன்னு தெரிலக்கா. சரி சரி, முன்னாடியே போயிருப்பேங்க்கா. இவங்க பால் காய்க்கிறேன்னு சொன்னாங்கல்ல, இரு அமுதா இரு அமுதா அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் சரி இவங்களும் சொல்கிறாங்க, சரி இருந்துட்டு போவோமேன்னு சொல்லிட்டு தான் இதை முடிச்சுட்டு போவோன்ட்டு இருந்தேன்.
என்னம்மா நின்னாச்சா?
ஆமாம்மா, எங்கிட்டு கிளம்பியாச்சு?
எல்லாம் நம்ம வீட்டுக்கு தான்.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
என் பேத்திக்கு கல்யாணமா, துணி எடுத்துட்டு வந்தோம், அதான் தைக்க கொடுக்கணும், அதான் வந்தோம்.
அப்படியா, மாப்பிள்ளை இந்த ஊரு?
என் பையன் தானா இருக்கால, அவன் பையன் வெற்றிக்கு தான் பேசியிருக்கு.
அப்படியா, சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். பையன் என்ன பண்ற அப்படி?
அந்த கம்பெனியில என்னமோ ஒரு வேலைமா, அது பேர் என்னது? ஐயோ பேர் வாயில வரலையே. சீதா, அது என்ன வேலை? சூப்பர்வைசரா இருக்காங்க.
சரிம்மா சரிம்மா. சரி, லைனிங் ப்ளவுஸ் கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லம்மா, புதுசா தான் அளவு எடுத்து தைக்கணும். சரி, அளவு எடுத்து தைச்சிடுறியா?
ஆ சரி, வாங்க உள்ள வாங்க. சரி அமுதா, நீ பாரு, நான் இதை போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா.
என்ன மாவ வீட்டுல எல்லாருமே இங்கதான் இருக்காங்கன்னு சொன்னாங்க, நீ மட்டும் தான் இருக்க, அவங்கள எங்க?
இன்னைக்கு தான்மா பொண்ணு வீட்டில் பால் காய்ச்சினாங்க, அதனால எல்லாருமே அந்த வீட்டில் இருக்காங்க. நான் இங்கே கொஞ்சம் வேலை இருக்கே, அதை முடிச்சுட்டு போக வேண்டியதான் வந்தேன். சரி இருங்க, காப்பி வைக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, அளவு மட்டும் எடுத்துக்கம்மா. மணி ஆகி போச்சு, வீட்டில் போயிட்டு வேலை வேற கிடக்குது, பிள்ளையும் வேற கண்ணாடி ஒடுக்கிழிச்சு கால்லாம் ரத்தம், அதனால எங்கிட்ட நவரக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு.
ஐயோ, இப்போ எப்படி இருக்கு?
அதான் அசைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா 10 நாளைக்கு. 2-3 நாளையில பிள்ளைக்கு கல்யாணம் வேற, அதுவே ஒரு வருத்தமா இருக்குது எல்லாத்துக்கும்.
அச்சச்சோ, சரி இருங்க, தண்ணியாவது மோந்துட்டு வரேன்.
எல்லா துணிக்குமே ஜாக்கெட் தைச்சிக்கிறியா எப்படி? ஆ சரி.
இந்தாங்கம்மா தண்ணி.
இந்த சீதா தண்ணி வேணாம் ஐயே, நீங்க குடிங்க.
சரிம்மா வா, அளவு எடுத்துக்கலாம். கையை முழு கை வேணுமா, ஆஃப் கையா இல்லை முக்கா கையா, என்ன மாதிரி இதுலமா வேணும்?
3/4 தச்சிருங்க.
கையை நீட்டுமா. இந்த அளவு போதும் தானே?
ஆ அது போதும். எம்மாடி குப்பம்மா, அப்படியே உள்ளுக்குள்ள கொஞ்சம் துணி விட்டு தையுமா, ஏன்னா வளர்ற புள்ள கல்யாணத்துக்கு அப்புறம் உடம்பு ஏறும் இறங்கும், அதனால உள்ள துணியை கொடுத்து தச்சீங்கன்னா அப்புறம் உடம்பு பத்தலைன்னா பிரிச்சு விட்டுக்கலாம்ல.
கையை கீழே போட்டுக்கம்மா. ஆ அப்படிதான் தைப்பேன், அப்படியே தச்சு கொடுத்துட்றேன். பின்னாடி இறக்கம், முதுகுக்கு இறக்க வைக்கிறதா எப்படிமா?
ஆ கொஞ்சம் இறக்கமாவே வைங்க.
மொத்தம் எத்தனை சேலை? லைனிங் துணியெல்லாம் இருக்குதா?
ஆ ஏதோ 5 சேலை எடுத்திருக்குமா. அப்புறம் அந்த என்னென்னமோ நீ சொன்னிய லைன் துணி பாவாடை எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் ஒரு ஒரு ஓரம் அடிச்சிரு. அப்புறம் கீழே அந்த ஃபால்ஸ் வச்சு தைப்பாங்களே அதையும் வச்சு தைச்சிரு.
ஆ சரி. இந்த பின்னாடி டிசைனாக தைக்கிறதா எப்படிம்மா?
ஆ கொஞ்சம் டிசைனாவே தைச்சிருங்க.
சரிம்மா, நல்லா இதாக பண்ணி தந்துடுறேன்.
எம்மாடி 2-3 நாள்ல தந்துருவதானே?
2-3 நாள் தரணும். சரி, முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 ப்ளவுஸாக தச்சிட்றேன். அதுக்கப்புறம் மீதியை கூட தச்சு கொடுத்துட்றேன். என்ன சொல்கிறீங்க?
சரிம்மா, எப்படியோ ஒன்று தச்சு கொடுத்தா போதும். பிளவுஸுக்கெல்லாம் எவ்வளோ காசு வாங்குற?
லைனிங் வச்ச ப்ளவுஸுக்குன்னா 200 ரூபா வாங்குவோம்மா. இப்போ நீங்கள் கல்யாண ப்ளவுஸுன்றனால ஒரு 300 ரூபா கொடுத்துருங்க.
ஆத்தி 300 ரூபாயா? எம்மாடி வாங்கிட்டு தானே தைக்கிறோம், கொஞ்சம் குறைச்சி போட்டு சொல்லு.
வெளியிலலாம் போய் பார்த்தீங்கன்னா 2000 3000 ஐயாயிரத்துக்கு தைக்கிறாங்கம்மா. நம்ம இன்னும் 200 300க்கு தான் தைச்சிக்கிட்டு இருக்கோம்.
சரி அப்ப எப்படியோ ஒன்று தச்சு கொடுங்க. எம்மாடி அப்படியே எனக்கு அளவு எடுத்துக்கம்மா.
ஓ, உங்களோட சிலை இதில் இருக்கா?
ஆமாம்மா, மாம்பழ பிஞ்சு கலர்ல ஒரு சேலை இருக்கும், அது என்னோட சேலை. அதுக்கு தான் எனக்கு தைக்கணும், நல்லா அழகா தைக்கணும்.
ம், தச்சிருவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் சோலை வேந்தன் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது செல்வி செந்தமிழ் வேந்தன், சோஃபியா பெரம்பலூர். இவர்கள் அனைவரும் நீரோடை வாழணும் நான் கடவுள்கிட்ட.